டிவிகேல இருக்கிற mister so called dash Anand என்ற ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணது எல்லாமே வந்து அஹ், செயலாளர் ம- மதியழகன் தான். சோ இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்ல அப்படின்னு ஒரு ந- நிர்வாகியால எப்படி சொல்ல முடியும்? மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டுட்டு தான் எஸ்கேப் ஆகுற கட்சியும் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைமா நாங்க இப்பதான் பார்த்தோம். கரூர்ல இருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் பீப்புளே உங்களால சேஃப் கார்ட் பண்ண முடியாம நீங்க வந்து உங்களுடைய பங்களால வந்து சூழ்ந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வந்து எப்படி ஒரு நாட் நீங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகவேன்னு சொல்லிட்டு உங்களால திங்க் பண்ண முடியுது? How how can you think of being a chief minister to the part of ஊர்ல இருக்கிற மக்களையும் உங்களால கவனிச்சுக்க முடியாம நீங்க வந்து ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடைறீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நாட்டை காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு எப்படி உங்களால ஒரு மைக் எடுத்துட்டு அவ்வளவு பெரிய கிரௌட்ல பேச முடியுது? You failed. Everyone watch that you are failed. நீங்க வந்து தோத்து போயிட்டீங்கன்றதுக்கான ஒரு உதாரணம் கரூர்ல நடந்திருக்கிற ஒரு சம்பவம். அதுக்கு இவ்வளவு பேர் இறந்திருக்க தேவையே இல்லை. Really, I feel sad for the people who lost their lives in that crowd.